நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 1/4/2025 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி நாளை முதல் வங்கி மினிமம் பேலன்ஸ், ATM பயன்பாடு, UPI பரிவர்த்தனை 7 விதிமுறைகள் மாற்றம், என்ன வகையான மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் மாற்றங்கள் செய்யப்படுகிறது, குறிப்பாக நகரப்புறங்கள் உள்ளிட்ட கிராமப்புறங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து மினிமம் பேலன்ஸ் வங்கி விதிமுறையில் எதுவும் மாற்றங்கள் வர உள்ளதா, அதேபோல் ATM பயன்பாட்டில் வந்து கட்டணங்களில் எதுவும் மாற்றங்கள் கொண்டு வரப்படுகிறதா என்பது பற்றிய முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கொண்டு எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் வங்கிகளில் புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் அதன் மூலமாக பொதுமக்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் கட்டண முறை மாற்றங்கள், அபராதம் விதிப்பது சார்ந்த தகவல்கள் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தற்போது 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி முதல் என்ன வகையான ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் என்ன வகையான நடைமுறைகள் மாற்றங்கள் வர உள்ளது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் புதிய நிதியாண்டில் இருந்து ATMஇல் பணம் எடுப்பது, குறைந்தபட்ச இருப்புத் தொகை, UPI பரிவர்த்தனைகள் குறித்து வங்கித்துறை 7 முக்கிய மாற்றங்களை நடைமுறைக்கு வர உள்ளன. புதிய UPI வழிகாட்டுதல்கள். இந்திய தேசிய கொடுப்பனவு கழகத்தின் NPCI புதிய வழிகாட்டுதல்களின்படி செயலற்ற அலைபேசி எண்ணுடன் இணைக்கப்பட்ட வாடிக்கையாளர்களின் UPI ID செயலற்றதாகிவிடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பொருள், ஒரு UPI பயனரின் வங்கியில் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண் நீண்ட காலமாக செயலற்ற நிலையில் இருந்தால் சம்பந்தப்பட்ட UPI ஐடியின் இணைப்பு சேவைகள் துண்டிக்கப்படும். மேலும் அந்த நபர் இனி அந்த அலைபேசி எண் கொண்ட UPI சேவையை பயன்படுத்த முடியாது. எனவே UPI சேவையை பயன்படுத்தும் ஒவ்வொரு நபரும் தனது வங்கியின் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண் செயலில் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். ATM பணம் எடுப்பது. இனி வங்கி வாடிக்கையாளர்கள் மற்றொரு வங்கியின் ATMஇல் இருந்து ஒரு மாதத்தில் 3 முறை மட்டுமே இலவசமாக பணம் எடுக்க அனுமதிக்கப்படுவார்கள். அந்த 3 பரிவர்த்தனைகளுக்கும் பிறகு ஒவ்வொரு கூடுதல் பரிவர்த்தனைகளுக்கும் 20 முதல் 25 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும். முன்னதாக பல வங்கிகள் 5 முறை இலவசமாக பணம் எடுக்கும் வசதியை வழங்கி வந்தன. புதிய விதிகளின் கீழ் இலவச வரம்பு இப்பொழுது குறைக்கப்பட்டுள்ளது. குறைந்தபட்ச இருப்பு விதிகள். State Bank of India SBI, Punjab National வங்கி PNB மற்றும் கனரா வங்கி உள்ளிட்ட பல முக்கிய வங்கிகள் புதிய குறைந்தபட்ச இருப்பு நிபந்தனைகளை அறிமுகப்படுத்தியுள்ளன. நகர்ப்புற, அரை நகர்ப்புற அல்லது கிராமப்புறங்களில் தங்கள் கணக்கு திறக்கப்பட்டுள்ளதா என்பதை பொறுத்து வாடிக்கையாளர்கள் இப்பொழுது வெவ்வேறு குறைந்தபட்ச இருப்புகளை பராமரிக்க வேண்டியிருக்கும். நிலையான குறைந்தபட்ச இருப்பை பராமரிக்காததற்கு அபராதம் விதிக்கப்படும். மேலும் வங்கி கணக்கும் மற்றும் கணக்கின் வகைகளை பொறுத்து இருப்பு தொகை மாறுபடும்.
பாசிட்டிவ் பே சிஸ்டம். வங்கி மோசடியை தடுக்க பாசிட்டிவ் பே முறையை வங்கித்துறை செயல்படுத்த உள்ளது. அதன்படி இனி ரூபாய் 5000த்திற்கும் அதிகமான காசோலை செலுத்தலுக்கு பணம் செலுத்துவதற்கு முன்பு வாடிக்கையாளர்கள் இப்போது காசோலை எண், தேதி, பயனாளரின் பெயர் மற்றும் தொலைபேசியை சரிபார்க்க வேண்டும். தவறான பணம் செலுத்துதல் மற்றும் மோசடி பரிவர்த்தனைகளை தடுக்க இந்த கூடுதல் பாதுகாப்பு முறை பயனுள்ளதாக இருக்கும். டிஜிட்டல் வங்கி சேவைகள். டிஜிட்டல் வங்கியை மிகவும் பாதுகாப்பானதாகவும் வசதியாகவும் மாற்ற வங்கிகள் இப்பொழுது புதிய ஆன்லைன் சேவைகள் மற்றும் A1 இயங்கும் சாட்பாட்களை தொடங்குகின்றன. இது தவிர டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை பாதுகாக்க 2 காரணி அங்கீகாரம் மற்றும் பயோமெட்ரிக் சரிபார்ப்பு வலுப்படுத்தப்படும். சேமிப்பு கணக்கு மற்றும் நிலையான வைப்பு தொகை வட்டி விகிதத்தின் மாற்றங்கள். பல வங்கிகள் சேமிப்பு கணக்கு மற்றும் நிலையான வைப்பு தொகை FD வட்டி விகிதத்தில் மாற்றங்களை அறிவித்துள்ளது. இனி வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யப்படும் தொகையை பொறுத்து வட்டி விகிதங்கள் தீர்மானிக்கப்படும். இது அதிக கணக்கு இருப்பை பராமரிக்கும் வாடிக்கையாளர்களுக்கு அதிக வட்டி மற்றும் வருமானத்தை வழங்க வாய்ப்புள்ளது. கிரெடிட் கார்டு நன்மைகள் குறைக்கப்பட்டுள்ளன. SBI மற்றும் IDFC first வங்கி விஸ்ட்ரா கிரெடிட் கார்டு நன்மையின் மாற்றங்களை செய்துள்ளது. இந்த திருத்தத்தின்படி இலவச டிக்கெட் வவுச்சர்கள், புதுப்பித்தல் சலுகைகள் மற்றும் மைல்கல் வெகுமதிகள் போன்ற வசதிகள் நிறுத்தப்படும். ஆக்சிஸ் வங்கியும் ஏப்ரல் 18, 2025 முதல் அதன் விஸ்ட்ரா கிரெடிட் கார்டு இது போன்ற மாற்றங்களை செயல்படுத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகின. இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பாருங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூட எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.